எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Gomathi food channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது நல்ல சுவையான பச்சை சுண்டைக்காய் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த பச்சை சுண்டைக்காயில் கசப்பு தன்மை இருக்கிறதுனால சாப்பாட்டில் அந்த அளவுக்கு நம்ம யாருமே விருப்பமாக இந்த பச்சை சுண்டைக்காயை சமையலில் சேர்த்துக்க மாட்டோம். ஆனால் நான் சொன்ன மெத்தடில் வந்து குழம்பு வச்சு பாருங்கள், குழம்பு கொஞ்சம் கூட கசப்பு இல்லாமல் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த பச்சை சுண்டைக்காய் குழம்பு வைக்கிறதுக்கு நான் நூறு கிராம் அளவுக்கு சுண்டைக்காய் எடுத்திருக்கேன். குழம்புல சுண்டைக்காய் வந்து முழுசாக சேர்க்கக்கூடாது, இந்த மாதிரி இடித்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம ஒரு வாட்டி தண்ணியில் லைட்டாக நல்லா கசக்கிட்டு இதோட பாதி விதை எல்லாமே இந்த மாதிரி அந்த தண்ணியில் இறங்கிடும். அதுக்கப்புறம் நல்லா அழுத்தி பிழிஞ்சு சுண்டைக்காய் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி செய்யும்போது குழம்பு வந்து நமக்கு வந்து அந்த கசப்பு தன்மையே இருக்காது. கத்திரிக்காய் வாழைக்காய் எப்படி நம்ம கட் பண்ணதுக்கப்புறம் அது வெளியே வச்சா கருத்து போயிடுமோ அதே மாதிரி சுண்டைக்காயும் கருத்து போயிடும். இந்த மாதிரி உடனே தண்ணியில் போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த குழம்பு தாளிக்கிறதுக்கு கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு கால் ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு இதுவும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போது இதில் வந்து ஒரு பெரிய தக்காளி வந்து நம்ம சேர்த்துட்டு இதுவும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போது இது எல்லாமே சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போ நல்லா தக்காளியும் வதங்கி வந்துடுச்சு. கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. இப்போ மறுபடியும் அதே கடாயில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடானதும் அரை ஸ்பூன் கடுகு, கூட ஒரு பத்து பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. கூட மறுபடியும் நம்ம வந்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் நறுக்கிட்டு சேர்த்துக்கிறேன். இப்போது கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி போல் வதங்கி வர வரைக்கும் வதக்கி விட்டுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கி வந்துடுச்சுங்க. இப்போ இந்த டைமில் நம்ம சுண்டைக்காயை சேர்த்துக்கலாம். ஒரு நூறு கிராம் அளவுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷான பச்சை சுண்டைக்காய் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த சுண்டைக்காய்க்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதக்கிட்டு இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வேகணுங்க. இப்போ நம்ம மூடி வச்சு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வரைக்கும் இந்த சுண்டைக்காய் நல்லா வேகட்டும். அது வரைக்கும் மூடி வச்சு வேக வச்சுக்கோங்க. இப்போது இது வேகிறதுக்குள்ளே நம்ம வந்து இந்த மசாலாவை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், சுண்டைக்காயோட நிறம் நல்லா மாறி வந்திருக்கும். இப்போது இந்த காயோட பச்சை வாசனையே இருக்காது. இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் இப்போ நம்ம அரைச்ச இந்த விழுது சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பொடி வகைகள் சேர்த்துக்கலாங்க. ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துட்டு இப்போ இந்த மசாலாவோட பொடி வகைகளோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வதக்கிட்டு இப்போ நம்ம இதில் ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை வந்து நல்லா கரைச்சிட்டு வடிகட்டிட்டு இந்த புளி தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த புளி தண்ணியும் சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு நமக்கு வந்து எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு உப்பு, காரம், புளிப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. குழம்பு நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் நல்லா திக்காக கெட்டியாக கிடைக்கும். அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போது குழம்பு நல்லா கொதித்து வரட்டும். நல்லா கொதித்து வர டைமில் அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா குழம்பு வந்து கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. நான் அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிட்டேன். இப்போ ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுட்டு குழம்பு வந்து அப்படியே அஞ்சு நிமிஷம் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வேகட்டும். குழம்பு ஓரளவுக்கு வற்றி வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குழம்பு வந்து சூப்பராக வந்து நமக்கு ரெடியாகி வந்திருக்கும். இந்த அளவுக்கு குழம்பு வந்து நல்லா வற்றி வந்ததுக்கப்புறம் இறக்கினீங்கன்னா சூப்பரான பச்சை சுண்டைக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன மாதிரி இந்த மெத்தடில் வந்து நீங்கள் வந்து சுண்டைக்காய் குழம்பு வச்சு பாருங்கள். கொஞ்சம் கூட கசப்பே இருக்காது. இந்த சுண்டைக்காயில் நமக்கு இரும்பு சத்து அதிகமாக இருக்குது. சர்க்கரை நோய் உள்ளவங்க உணவில் அடிக்கடி பயன்படுத்தலாம். வயிற்றில் உள்ள பூச்சியையும் அகற்றும். மிஸ் பண்ணாமல் வீட்டில் நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.